அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai new promo. பல்லவனை கண்டுபிடிச்சி ஈண்ட பல்லவன் இப்படி பண்ண எனக்கு உசுரோடு இருக்க பிடிக்கலன்னு இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே செத்து போயிடலான்னு நினைக்கிறேன்ன்றாங்க. நீ பல்லவா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காது சரியா? காலேஜுக்கு போய் விசாரிச்சா நீ ரொம்ப சோகமாக இருந்து மதியமே கிளம்பிட்டேன்னு சொன்னாங்க. எங்களுக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா அண்ணன்? நான் செத்து போயிடுவேன் ஏதாச்சும் பண்ணிப்பேன்னு நினைச்சிங்களான்றாங்க. டி வாயை போடுறா இவனன்றாங்க. என்னடா பேசிட்டு இருக்க நீ? அண்ணன் உண்மையிலேயே உனக்கு எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலண்ணா, அவ்வளோ கஷ்டமா இருக்குன்றாங்க. இதுலேருந்து என்னால் வெளியே வரக்கூட முடியல, யோசிச்சாலே எனக்கு அது மட்டும் தானே ஞாபகத்துக்கு வருது அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ரொம்ப கவலையோடு இருக்காங்க. இங்கே பாரு, இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை சரியா? இதுக்கு போய் நீ இந்த அளவுக்கு கவலைப்பட்டுட்டு இருக்க, எல்லா பிரச்சனையுமே சரி பண்ணிடலாம், கொஞ்சம் நீ தைரியமா இருன்றாங்க. தைரியமா இல்லாத நீ எப்படி உடஞ்சி போயிட்டேன்னு எப்படி சொல்லிடான்றாங்க. நீ வீட்டுக்கு வான்றாங்க. இல்லைண்ணே எனக்கு வீட்டுக்கு வர பிடிக்கலண்ணே, ஏன்னா நான் எல்லாமே உங்களோட தம்பி இல்லை, நான் வேற ஒருத்தருடைய குழந்தை நினைக்கும் போது நினச்சா எனக்கு அவ்வளோ இதாக இருக்கு. டேய் நான் தான் சொல்லிட்டு இருக்கல, கூட பிறந்த தம்பி தான்டா நீ, நீ யாருக்குமே வந்து இப்படியெல்லாம் பயப்படாத சரியா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. சோழன் இருந்துட்டு ஆனால் நீங்கள் என்ன கத்தி சொன்னாலையும் அது உண்மைன்னு ஆயிடாது இல்லைன்னு அப்படின்ட்டு எல்லாம் ஃபீல் பண்ணுறாங்க. பல்லவன் எந்த அளவுக்கு எமோஷ்னல் ஆகுறாங்கன்ட்டு அவங்களுடைய அண்ணனுங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா புரியுது. ஆனால் பல்லவனை எவ்வளோ சமாதானப்படுத்துறாங்க. ஆனால் நான் வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்ட்டு ரொம்ப பிடிவாதமாக இருக்காங்க. பல்லவனை எப்படி சமாதானம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக போகிறாங்கன்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.